உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஒரு சூரியன் உதிக்கும், இருளெல்லாம் நீங்கி ஒரு மன மகிழ்ச்சி வரும், உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பெரிய சந்தோஷம் இல்லை? ஆண்டவர் கடந்த நாட்கள் எல்லாம் நம்மை தூக்கி சுமந்து பாதுகாத்து அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். அவருடைய அன்பை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எத்தனையோ பிரச்சனை, போராட்டம், நெருக்கம், பல பாடுகள் கடந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வந்து மோதினது. ஆனாலும் நாம் அதில் அழிந்து விடாதபடி, நிர்மூலமாகி விடாதபடி, சோர்ந்து விடாதபடி, பாதிப்புக்குள்ளாகி விடாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாத்து அற்புதமாய் நடத்தி இருக்கிறார். ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். உங்களுக்கென்று தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார். நீங்கள் அதை விசுவாசித்து உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு அந்த வசனத்தை வைத்து நீங்கள் ஜெபிக்கும்போது அந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் ஆண்டவருடைய அழகான ஒரு வாக்குத்தத்தம் எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். சூரியன் உதிக்கும். ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். மாலை நேரம் வந்தவுடன் சூரியன் அஸ்தமிக்கிறாரு. அப்போ ஒரு இருள் அப்படியே பூமியை மூடிக்கொள்கிறாரு. அந்த இருள் வந்த உடனே மக்களுடைய வாழ்க்கை காரியம் எல்லாத்திலும் ஒரு மாற்றம் வருகிறாரு. வெளியில் வேலை செய்தவங்கெல்லாம் வீட்டை நோக்கி திரும்புகிறார்கள். சிலர் இருளில் வாழ்கிறது தான் ரொம்ப சந்தோஷம்னு ஒரு சிலர் தான் குடிக்கிறது, வெறிக்கிறது, அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுவது, அதிலே மகிழ்ந்திருப்பது. ஆனால் பெரும்பாலான மக்கள் பாருங்கள், இருள் சூழும் பொழுது நம்ம வீடுகளுக்கு திரும்பி விடுகிறோம். அந்த இருளான காலத்தில் வெளியே நடமாட வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறோம். ஆனால் காலையில் சூரியன் உதித்த உடனே ஒரு சந்தோஷம் இல்லை, அந்த அதிகாலை நேர சூரியன் உதயமான உடனே அந்த வெளிச்சம் வர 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 இருளெல்லாம் விலகி போக போக நமக்குள்ளே ஒரு மன மகிழ்ச்சி, நமக்கு ஒரு தைரியம், சந்தோஷம் எல்லாமே உண்டாகிறது. எனக்கு அன்பானவர்களே, வேறு புஸ்தகத்தில் பழைய ஏற்பாட்டு காலம், புதிய ஏற்பாட்டு காலம், இந்த மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நானூறு வருஷங்கள் சைலண்ட் பீரியட் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த சமயத்தில் கர்த்தருடைய தீர்க்க தரிசனமும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படவும் இல்லை. ஜனங்களுக்கு ஒரு இருளான நாட்களாக இருந்தது, அமைதியான நாட்கள், ஆண்டவர் பேசாத காலம். அதுக்கு முந்தின காலம் வரைக்கும் தீர்க்கதரிசிகள் மூலம் ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தார். அப்போ இந்த நானூறு வருஷம் அந்த இடைப்பட்ட காலம் ரொம்ப அமைதி.
அப்போ ஜனங்களுக்குள்ளே நம்பிக்கையற்ற சூழ்நிலை, நம்முடைய வாழ்க்கையில் எதிர்காலம் என்ன? ஒரு பக்கம் வியாதி, ஒரு பக்கம் பிசாசு, ஒரு பக்கம் இந்த மத தலைவர்கள் தப்பு தப்பாக சொல்லி வேதத்திற்கு மாறாததை கற்பனையானதெல்லாம் சொல்லி கொடுத்து சரியாக நம்ம ஆண்டுக்குள்ளே வழி நடத்தாமல் வெறும் பாரம்பரியம், இதனால் ஒரு திருப்தி இல்லை, சமாதானம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. பேருக்காக கடவுள் வணக்கம், பேருக்காக பலி செலுத்துறது, பயந்து செலுத்துறது, மனுஷனை குறித்த பயம், ஏதாவது ஆயிருமோன்ற பயம், தெய்வத்து மேலே ஒரு அன்போ ஒரு பாசமோ ஒரு மகிழ்ச்சியோ இல்லை. ஏதோ கடமைக்காக இதெல்லாம் எப்போ மாறும் என்கிற எதிர்காலத்து குறித்த நம்பிக்கையற்ற நிலைமை, இருளான நிலைமையில மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நானூறு வருஷங்கள் அந்த இருளான காலம் காணப்பட்டது. அந்த காலத்துக்கு அப்புறம் ஒன்று நடக்க போகிறது என்பதைத்தான் தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், ஒரு சூரியன் உதிக்கும், இருளெல்லாம் நீங்கி ஒரு மன மகிழ்ச்சி வரும், உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும் என்ற வாக்குத்தத்தமாய் சொல்லப்பட்டார். அதே மாதிரி நானூறு வருஷம் கழித்து தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்தார் இயேசு என்கிற பெயரில். அதாவது அந்த சைலண்ட் பீரியடுக்கு பிறகு, அந்த நானூறு வருஷ அமைதிக்கு பிறகு இயேசு அவதரித்த உடன் இந்த உலகத்திற்கு காணப்பட்ட ஒரு காரியம், முதலாவது ஒரு நட்சத்திரம் தோன்றினது. இயேசு பிறந்தவுடன் ஒரு வெளிச்சம், பிரகாசமான நட்சத்திரம். அப்போ தேவன் மனிதனாய் அவதரித்திருக்கிறார் என்று சாஸ்திரிகள் அறிந்து கொண்டாங்க. ஒரு வெளிச்சம் உண்டாகிறது. அங்கே மேய்ப்பர்கள் மந்தை மேய்த்து கொண்டு வரும்போது வெளிச்சத்தை பார்க்குறாங்க, தேவதூதர் வர்றாங்க, இருள் நீங்கி வெளிச்சம் வர ஆரம்பிக்கிறது. இயேசு ஊழியம் செய்ய ஆரம்பித்த உடனே பாருங்க, மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் இயேசுவை குறித்து சொல்லப்படுகிறது. அவர்தான் நீதியின் சூரியன். இந்த வெளிச்சமா இந்த இருளான உலகத்தில் மனிதருக்கு ஒரு வெளிச்சத்தை காண்பிக்க முடியும் ஒரு நீதியின் சூரியனாக இயேசு வெளிப்பட்டார். அவர் வந்தபோது இருளெல்லாம் விலகி ஒரு வெளிச்சம், மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம். இயேசுடைய நாட்களில் தான் பாருங்கள், பாவத்தில், வியாதியில், சாபத்தில் கஷ்டப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை நீங்கி அவருடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி வருகிறது. வியாதியஸ்தர்லாம் வந்து சுகமாகறாங்க, பாவம் செய்தவங்களாம் வந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு புது வாழ்வை பெறுறாங்க, பிசாசின் கட்டுன்னு மக்களெல்லாம் விடுதலை பெறுறாங்க. மக்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார், கடவுளே நம்மை சந்திக்க வந்திருக்கிறார் என மகிழ்ந்தாங்க. அப்போதான் சொல்கிறாங்க, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பாவ இருள், கடன் பிரச்சனை என்கிற இருள், சாபம் என்கிற இருள், அந்த மாதிரி பயம் என்கிற இருள், ஏதோ ஒரு இருள் உங்களுடைய வாழ்க்கையை சூழ்ந்திருக்கலாம். எல்லாம் ஒரு இருட்டில் வாழ்கிற மாதிரி வாழுகிறேன், ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் இல்லை, என்ன வாழ்க்கை இது என்று மனசோர்ந்து போய் இருக்கிறீங்களா? நீதியின் சூரியனாக இயேசு கிறிஸ்து உங்களுக்காகத்தான் இந்த உலகத்தில் வந்தார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளத்தில் அவர் பிரகாசிப்பார். உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இடம் கொடுத்தா குடும்பத்தில் அவர் பிரகாசிப்பார். நீங்கள் எங்கே இடம் கொடுக்குறீங்களோ உங்கள் நீதியின் சூரியனாக இயேசு பிரகாசிக்கும் போது அந்த இடத்தில் இருக்கிற இருளெல்லாம் விலகி ஒரு வெளிச்சம் உண்டாகும். என் வாழ்க்கையில் பாவ இருள் இருந்தது. என் இருதயம் பாவத்தினால் கரைப்பட்டு பாவத்தினால் நிரம்பி இருந்தது. என் வாலிப நாட்களில் இயேசுவே நீ உம்முடைய வெளிச்சம் எனக்கு வேணும், என் பாவ இருள் விலகணும்னு சொல்லி என் பாவத்தை அறிக்கையிட்டு நான் ஜெபித்து இயேசுவே என் உள்ளத்தில் வாங்கன்னு சொன்னபோது அவருடைய வெளிச்சம் என் உள்ளத்தில் வந்தது. இயேசுவாகி அந்த வெளிச்சம் வந்த உடனே இருளெல்லாம் விலகி போயிற்று. அந்த பாவ இருளெல்லாம் விலகி போய்விட்டார். எனக்குள்ளே ஒரு மாற்றம், என் சுபாவத்தில் மாற்றம், என் குணங்களிலே மாற்றம், என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம். அந்த பாவ இருள் விலகி என் குடும்பத்தார், என் பெற்றோரை ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இவன் மாறிட்டான், இவன் சுபாவம் குணம்லாம் ஒரு மாதிரி பாவம், ஒரு மாதிரி வைராக்கியம், ஒரு மாதிரி தான் இருப்பான், எப்படி இவன் இப்படி மாறிட்டான்? நான் மாறவில்லை. நீதியின் சூரியன் இயேசுக்கு என் வாழ்க்கையில் இடம் கொடுத்தேன். இருள் விலகி என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வந்து விட்டார். உங்கள் வாழ்க்கையில் இந்த வெளிச்சம் அவசியம். பாவ இருள் விலகணும். அது ஏதோ ஒரு பாவம் உங்களை அடிமையாக்கி சிறைப்படுத்தி அது இருளில வைத்து கலங்க பண்ணி கொண்டிருக்கிறாரு. என்னால் இதை விட முடியல, அதை விட முடியலன்னு கலங்காதங்க. ஒன்றுமே இல்லை. இருள் போகணுமானா வெளிச்சம் வரணும், அவ்வளோதான். ஒரு மெழுகுவர்த்தியை பொறுத்துனீங்கன்னா அந்த வெளிச்சத்துக்கு ஏற்ற இருள் போயிடும். ஒரு விளக்கு லைட்டு நீங்கள் சுவிட்சு போட்டு லைட் எரிஞ்சால் அந்த ரூமில் உள்ள இருள் போய்விடும். ஒரு ஊரில் இருக்கிற அந்த இருள் போகணுமானா அதற்கேற்ற வெளிச்சமுள்ள லைட்டு போடப்படணும். அப்படி அந்த வெளிச்சம் எந்த அளவு நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அந்த சூரியன் வெளிச்சம்னு சொன்னால் உலகத்தின் இருளெல்லாம் அது போக்கிவிடக்கூடியது. அவ்வளோ வல்லமை உள்ளது இயேசுவாகிய நீதியின் சூரியனின் வெளிச்சம் என்பது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவம், சாப இருள், பாவ இருள், பிசாசு இருள், மரண இருள் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை உள்ளது இயேசு கிறிஸ்துவின் அந்த வெளிச்சம். உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுங்க. நீதியின் சூரியன் உங்களுக்குள்ளே உதிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இருள் விலகிறோம். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருள் தான், தடுமாறி கொண்டிருந்திருந்தீங்க. அடுத்து என்ன செய்யறது, எதிர்காலம் என்ன, என் வாழ்க்கை அவ்வளோதானான்னு சொல்லி இயேசு உங்களுக்கு வெளிச்சத்தின் நாட்களை வைத்திருக்கிறார். இருளின் நாட்கள் முடிவடைகிறது. இனி வெளிச்சத்தின் நாட்கள், இனி சந்தோஷத்தின் நாட்கள். மரண இருளின் திசையில் இருந்தவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறாரு. அப்போ மக்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, அந்த மரண பயம் விலகினது, மரண இருள் விலகினது.
உங்கள் வாழ்க்கையில் வியாதியினால மரண இருள் சூழ்ந்து வந்திருக்கலாம். இயேசுவாகிய வெளிச்சம் வரும்போது அவருடைய செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அந்த வெளிச்சம் வரும்போது ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். அந்த இருள் விலகி, நோய் இருள் விலகி போகும், சாப இருள் விலகிறோம். ஒரு அற்புத மாற்றம் உங்கள் வீட்டுக்குள்ளே உண்டாகும். கடன் பிரச்சனை என்கிற இருள், பிசாசாகிய இருள் உங்களுடைய வாழ்க்கையை வாதித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீதியின் சூரியனாய் உன் வாழ்க்கையில நான் உதிப்பேன். நீ இடம் கொடுப்பியா? நீ உள்ளத்தில், உன் குடும்பத்துக்குள்ள, உன் வாழ்க்கையில் எனக்கு இடம் கொடுப்பியா? இயேசுவே, நீதியின் சூரியனை எங்களுக்கு நீங்கள் வேணும், எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேணும், நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் உதிக்கணும்னு நீங்கள் கேட்டால் அவருடைய வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இருள் எல்லாம் விலகி ஒரு வெளிச்சத்தின் நாட்களை நீங்கள் காண்பீங்க. இதுவரை இருளில் வாழ்ந்திருக்கலாம், உங்களுடைய எதிர்காலமே இருளாய் தெரிந்திருக்கலாம். இனி இயேசுவாகிய வெளிச்சம் உங்களை வழி நடத்தும். கலங்காதங்க, பயப்படாதங்க. இருளின் நாட்கள் முடிவடைகிறது. இனி வெளிச்சத்தின் நாட்கள், இனி ஆசீர்வாதத்தின் நாட்கள். உலகமெல்லாம் இருண்டு கிடந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அந்த வெளிச்சம் வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாய் மாறும். ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். அதனால் கலங்காதங்க, சூழ்நிலை பார்த்து பயப்படாதங்க. உலகம் முழுதுமே ராத்திரியான இருள் தானே, என்ன செய்ய முடியும்னு பயப்படாதங்க. ஆனால் நீங்கள் ஒரு மெழுகுத்தி பொருத்தி வச்சா உங்கள் வீட்டுக்குள்ளே வெளிச்சம் வந்துடுது இல்லை? நீங்கள் ஒரு லைட் சுவிட்சை போட்டிங்கன்னா, ஒரு பல்பு போட்டு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா அந்த அறம் முழுதும் வெளிச்சம் வந்துடுது இல்லை? வெளியிலெல்லாம் இருள் தான், ஆனால் உங்கள் ரூமுக்குள்ளே ஒரு வெளிச்சம் வந்துடுது இல்லை? பயம் போயிடுது. அந்த அந்த ரூமுக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கலாம்ல. அதே மாதிரி உலகமெல்லாம் இருள் இருக்கட்டுமே, வேலை இல்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, எதுக்கெடுத்தால் லஞ்சம், காரியம் எதுவுமே செய்ய முடியல, வாழ்க்கையில் முன்னேற முடியல, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான். சூழ்நிலை பார்த்தா நம்ம வாழ்கிறது கஷ்டம், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இந்த சட்டம் அந்த சட்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழம்பி இருக்கிறீங்களா? பயப்படாதங்க. நீதியின் சூரியனாம் இயேசுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இடம் கொடுத்து பாருங்க. உங்களை சுற்றிலும் வெளியில் இருட்டாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும், பிரகாசிக்கும். இயேசு உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். உங்களுக்குன்னு ஒரு வேலையை ஆயத்தப்படுத்துவார். உங்களுக்கென்று ஒரு வழியை திறப்பார். உங்களுடைய வியாபாரத்தை ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவார். உங்களுடைய வேலையை ஒருத்தரும் பறித்து கொள்ள முடியாது. உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கிறத மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படும்படி கர்த்தர் செய்வார். நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார் என்று ஒரு பக்தன் சொல்லுகிறான். அதனால பயப்படாதுங்க. அந்த வெளிச்சத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில இடம் கொடுங்க, அவ்வளவுதான். அது வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையே வெளிச்சமாக மாறிடும். இயேசுவே, நீதியின் சூரியனாக என் வாழ்க்கையில நீங்க உதிக்கணும், என் உள்ளத்துல நீங்க உதிக்கணும், இந்த இருளான காரியம் வாழ்க்கையை விட்டு மாறணும். நீங்க விருப்பத்தோடு ஜெபித்தீங்கன்னா இன்றைக்கு அந்த நீதியின் சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில உதிப்பார்.
உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரத்தான் உங்களுடைய இருளை மாற்றுவதற்கு சிலுவையிலே மூன்று மணி நேரம் அவர் இருளுக்குள்ளே கடந்து போனார். வேதத்தில் வாசித்து பாருங்க, அவர் சிலுவையிலே கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் வடிய வடிய தொங்கிக் கொண்டிருந்த போது பன்னிரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் கார் இருள் முழு உலகத்தையும் சூழ்ந்து கொண்டது. சூரியன் தன் முகத்தை மூடிக்கொண்டான். இயேசு அந்த இருளுக்குள்ளே கடந்து போனார். உலகம் முழுவதிலும் அந்த இருள் காணப்பட்டது என்பதாய் சீனர்களின் வரலாற்று புஸ்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது, நாளாகம புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு இருள் உலகம் முழுவதும் உண்டானது என்று. அந்த இருளுக்குள்ளே இயேசு ஏன் கடந்து போனார்? அந்த பாவம், சாபம், பிசாசின் இருளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க அந்த இருளின் வழியாய் அவர் ஊடுருவி போனார். அந்த இருளை அவர் சந்தித்தார். அந்த இருளில தனிமையாய் அவர் போராடி பிசாசை ஜெயித்து ஒரு வெளிச்சத்தை அவர் கொண்டு வந்தார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை வெளிச்சமுள்ள வாழ்க்கையை மாற்ற அவர் அந்த இருளுக்குள்ளே கடந்து போனார். விசுவாசிங்க, எனக்காகத்தான் இயேசு சிலுவையிலே அந்த இருளுக்குள்ளே கடந்து போய் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார். என் வாழ்க்கையில் இருக்கிற இருளை மாற்றி வெளிச்சமாக்குவார்னு விசுவாசிங்க. விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன இருள்? பாவம், சாபம், வியாதி, கடன் பிரச்சனை, எதிர்காலத்து குறித்த பயம், மரண பயம், என்ன இருள் எதுவானாலும் மாறிடும். நீதியின் சூரியனாக இயேசுவே என் உள்ளத்தில் வாருன்னு ஏற்றுக்கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அப்படி ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தோட என் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதியில் இருள் காணப்படுகிறதோ அதெல்லாம் நீங்கி வெளிச்சம் வரும். என் இயேசு எனக்கு நீதியின் சூரியனாய் இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். தகப்பனே, பாவ இருள கஷ்டப்படுகிற பிள்ளைகள், என்னால் இந்த பாவத்தை விட முடியல, இந்த பாவம் என்னை தொடர்ந்து வருகிறது, இந்த இருள் என்னை விட்டு விலகணும்னு ஜெபிக்கிறாங்களப்பா. நீதியின் சூரியனை சிலுவையில் இவர்களுக்காக மரித்தவரை உம்முடைய வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையிலே வரட்டும். அந்த பாவ இருள் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கோட விலகி ஒரு பரிசுத்தம் அவருடைய வாழ்க்கையிலே வரட்டும். இன்று முதல் ஒரு விடுதலையும் மன மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். இந்த நிமிஷம் முதல் மாற்றம் வருகிறதற்காக ஸ்தோத்திரம். சாபமாகிய இருள் என் குடும்பத்தையே பாதித்து கொண்டிருக்கிறதே, இயேசுவே நீதியின் சூரியனை இந்த இருளை மாற்றும் என்று ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இறங்கும். ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, ஆசீர்வாதத்தை கெடுத்து கொண்டிருக்கின்ற சாப இருள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும் அப்பா. வியாதியாக இருளில் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மரண பயத்தோடு வேதனையில் இருக்கிற பிள்ளைகளை பாரும். மரண இருள் என்னை சூழ்ந்திருக்கிறதே, மரண பயம் வந்துவிட்டதே என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாரும். நீதியின் சூரியனை உம்முடைய செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்பதை விசுவாசிக்கிறோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் உம்முடைய வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில் வரட்டும். அந்த வியாதியாகிய இருள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அந்த நோய்கள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்படட்டும். மரண வேதனைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இன்றைக்கு அவருடைய வீட்டுக்கு ஆசீர்வாதத்தின் வெளிச்சம் வரட்டும். நோய்கள் எல்லாம் விலகி மரண படுக்கையெல்லாம் மாறட்டும். ஒரு அற்புத சுகம் இப்பொழுதே உண்டாகட்டும். அவருடைய சரீரத்தில் இருக்கிற நோய்கள், இருளாய் அவர்களை வாதிக்கிற நோய்கள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அற்புத சுகம் இப்பொழுதே உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் சுகம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனை என்கிற இருள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். தரித்திரம் வறுமை என்கிற இருள் மாறட்டும். நீதியின் சூரியனே உம்முடைய வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில செழிப்பை கொடுப்பதாக. தடைகள் மாறட்டும். வேலைக்கு வழி திறக்கப்படட்டும். வருமானத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வருமானம் பெருகும்படிக்கு செய்யும் பதவி உயர்வுகள் வரட்டும். தடைகள் நீங்கட்டும். வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு நஷ்டங்கள் லாபமாய் மாறட்டும். இருள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ஆசீர்வாதம் என்கிற வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில வரட்டும். இந்த நாள் முதல் ஒரு அற்புத மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவர்கள் காணும்படிக்கு செய்யும். ஆண்டவரே, மரண பயங்கள் இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் விலகி ஒரு மகிழ்ச்சி நாட்கள் வரட்டும். என் வாழ்க்கை இருண்டு போனதே, எதிர்காலமே அற்று போனதே என்று கலங்குகிற பிள்ளைகளை பாரும். ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற இருள் விலகட்டும். பிசினஸில் இருக்கிற இருள் விலகட்டும். வேலையில் இருக்கிற இருள் விலகட்டும். அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற இருளான அந்த பகுதிகள் மாறட்டும். வெளிச்சம் உதிக்கட்டும். நீதியின் சூரியனை உம்முடைய வெளிச்சம் வரட்டும். எல்லா இருளின் வல்லமைகளும் அழியட்டும். இன்று முதல் ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் உடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். ஆண்டவருடைய கரம் தொட்டதற்காய் நன்றி. நீதியின் சூரியன் உதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த வெளிச்சத்தின் சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் இன்றைக்கே ஒரு அடையாளத்தை காண்பியும். இன்று முதல் இந்த மாற்றம் ஆரம்பிக்கட்டும். நாங்கள் அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். இருளெல்லாம் விலகி ஒரு வெளிச்சம், சந்தோஷம், மகிழ்ச்சி. சந்தோஷமா இருங்க. நீதியின் சூரியனுக்கு இடம் கொடுத்துட்டீங்கல்ல, அவருடைய வெளிச்சம் ஆரம்பிச்சிட்டு இல்லை, இனி எல்லாம் விலகிறோம் பாருங்க. கர்த்தருடைய வெளிச்சம் வந்துட்டா பிசாசு ஓடித்தாகணும்.
பாருங்கள், இருட்டான இடங்களில் தான் இந்த விஷப்பூச்சிகள்லாம் இருக்கும். லைட்டு போட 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 அது விலகி ஓடிக்கிட்டே இருக்கும், இருளுக்குள்ளே தான் போகும். இந்த விலகிறோம். இயேசுவாகிய வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் வர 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 நம்ம பிரகாசிக்க பிரகாசிக்க பிசாசு ஒரு ஓடிரும், சாபம் போயிடும், பாவம் போயிடும். நம்முடைய வாழ்க்கை ஒரு வெளிச்சமாக இருக்கும். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்பீங்க. நீதியின் சூரியன் இயேசு உங்களுக்குள் உதித்து விட்டார். பாருங்களேன், சந்திரனில் வெளிச்சமே இல்லைன்றாங்க, ஆனால் வெளிச்சமாக தெரியுதில்லை நிலவு. எப்படி சூரியனுடைய வெளிச்சம் பட்டவுடனே பிரகாசிக்கிறான். நீதியின் சூரியன் இயேசுவையே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க. அவருடைய வெளிச்சம் உங்கள் மேலே படும்போது உங்கள் முகம் பிரகாசிக்கும், உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்கும், நீங்கள் வெளிச்சமாக இருப்பீங்க. தினமும் காலையில் எழுந்த உடனே நீதியின் சூரியனே உமக்கு ஸ்தோத்திரம்னு இயேசுவை துதிங்க, அவருடைய நாமத்தை துதிங்க. அவரால் உண்டாக்கப்பட்ட சூரியனை பார்த்து கும்பிட்டு கொண்டிருக்காருங்க. அதை உண்டாக்கினவர் இயேசு. அவர் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு நீதியின் சூரியன். அதனால் அவரால் உண்டாக்கப்பட்ட சூரியனை வணங்காம சூரியனை உண்டாக்கின நீதியின் சூரியனாம் இயேசுவை தொழுது கொள்ளுங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா அவர் எப்பவுமே இரவும் பகலும் உங்களுடைய வாழ்க்கையில் உதிப்பார். நீங்கள் பார்க்கிற சூரியன் பகலில் இருக்கும், ராத்திரி மறைஞ்சிடும், அடுத்த நாள் வரும். ஆனால் நீதியின் சூரியன் இயேசு எப்பவும் கூடவே இருப்பார், எப்பவும் வெளிச்சத்தில் இருக்கலாம். அதனால எல்லாம் அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டது. யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் இருக்குது, சூரியனே சிருஷ்டித்தவர் நம்முடைய ஆண்டவர், நமக்குள் இருக்கிற இயேசு. எவ்வளோ பெரிய சந்தோஷம்! அவரை சொந்தமாக்கி கொண்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னைக்கு உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.